ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஆக்கல், காத்தல், அழித்தல். ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுதான் ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் தான் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியவற்றை செய்வது தவிர நம்மை சிருஷ்டிக்கின்றதும் ஜீவசக்தியாகிய வாயுவாகும். அதற்கு ஓர் உதாரணம். பிணம் சம்யோகம், அதாவது புணர்ச்சி செய்யுமா? செய்யாது. என்ன காரணம்? பிணத்திற்கு ஜீவசக்தியாகிய வாயு இல்லாததால். அப்பொழுது ஜடத்தில் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு கதாகதம் செய்யும் பொழுது மட்டுமே சிருஷ்டிப்பதற்கு முடிகிறது. அச்சமயம் மட்டுமே சம்யோகத்திற்கு விருப்பமும் சம்யோகம் செய்யவும் முடிகிறது. சம்யோகம் இல்லையானால் சந்தானம், அதாவது குழந்தை உண்டாகுமா? உண்டாகாது. என்ன காரணம்? சம்யோகம் இல்லாததால். அப்பொழுது சம்யோகம் செய்ய என்ன வேண்டும்? ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு உண்டாயிருக்க வேண்டும். அப்பொழுது சிருஷ்டிக்கிறது யார்? ஜீவசக்தியாகிய வாயுவாகும். எனில் அந்த வாயு ஒன்றினாலேயே சிருஷ்டி உண்டாகுமா? உண்டாகாது. அப்படியாயின் அந்த வாயு எதை கொண்டு சிருஷ்டிக்கிறது? பஞ்சபூதங்களை கொண்டு. பஞ்சபூதங்கள் என்று சொல்லுவது எவையெல்லாம் ஆகும்? பிருத்திவி அதாவது மண், அப்பு அதாவது நீர், அக்னி அதாவது நெருப்பு, வாயு அதாவது காற்று, ஆகாயம் அதாவது வெளி ஆகிய இவையாகும். இவை எல்லாவற்றையும் உருவமில்லாமல் இருக்கின்ற ஈஸ்வரன் ஒரு ஸ்திரீனுடைய வயிற்றிற்குள் கொண்டு போய் எப்படி சிருஷ்டிக்கின்றது? அப்படி சிருஷ்டிப்பதற்கு முடியுமா? முடியாது. எனில் எதை கொண்டு சிருஷ்டிப்பதென்று நாம் ஆலோசிக்க வேண்டியது. அதற்கு உதாரணம், 4-5 வயதுள்ள ஒரு குழந்தை சம்யோகம் செய்தால் அந்த சம்யோகத்தினால் சந்தானம் உண்டாகுமா? உண்டாகாது. அதன் காரணம் என்ன? அந்த குழந்தைக்கு இந்திரியம் இலகாததால். இந்திரியம் என்றால் என்ன? சுக்கிலம். சுக்கிலமாயிருக்கின்ற பீஜம், அதாவது வித்து, ஸ்திரீனிடம் சென்று விழாமல் இருந்தால் கர்ப்பம் உண்டாகுமா? உண்டாகாது. அப்பொழுது எதை கொண்டு சிருஷ்டிக்கிறது? சுக்கிலத்தை கொண்டு. அந்த சுக்கிலம் ஜீவனுக்கு கீழாகவோ மேலாகவோ இருக்கிறது? ஜீவனுக்கு கீழாகவே தான் இருக்கிறது. அந்த ஜீவன் இருப்பது எங்கே? ஆகாசத்தில். ஆகாசம் என்பது என்னவென்று முன் சொல்லப்பட்டிருக்கிறது? சிரசு என்றாகும்.
எனில் அந்த ஆகாசம் புருவ மத்தியத்தின் மீது தலைக்குள்ளில் உச்சி வரையாகும். அந்த ஆகாசத்திலாகும் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனுடைய சலனத்திற்கே ஜீவசக்தியாகிய வாயு என்று சொல்லுவது. அந்த வாயு உற்பத்தியான புருவ மத்தியத்தில்தான் சுக்கிலம் இருக்கிறது. ஆக்கல், காத்தல், அழித்தல் தொடரும். ஆத்ம வணக்கம்.